Pyramid ஆசான்கள் அனைவரும் தினசரி கடைபிடிக்க வேண்டிய பதிமூன்று கோட்பாடுகள் எடுத்துரைப்பவர் பிரம்மரிஷி பிதாமக பத் பத்ரிஜி அவர்கள். ஒன், பிரமிடு ஆன்ம நிர்வாக பணிகளுக்கு எப்பொழுதும் ஆம் ஆம் என்றே சொல்ல வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் இல்லை என்ற வார்த்தை வரக்கூடாது. ஒருவேளை இல்லை என்ற சொல்லும் பட்சத்தில் மௌனமாக இருக்க கற்றுக்கொள்ளலாம் அல்லது மௌனமாக இருந்து விடலாம். எந்த காரணத்தை கொண்டும் எதிர்மறையாக பேசவே கூடாது. எப்பொழுதும் முகத்தில் பொலிவும் சந்தோஷமும் புன்னகையோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஒரு பிரமிட் ஆசான் மற்றவர்களுடைய வேலையை தானே செய்யும் போது கூட அகங்காரம் தான் என்ற அகங்காரம் இல்லாமல் அந்த பாராட்டுகளையும் பலனையும் எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு பிரமிட் ஆசான் ஆன்ம பரிணாம வளர்ச்சிக்கா வளர்ச்சி நிலையில் இருந்து கொண்டே புதிய பிரமிட் ஆசான்களை சரிசமமாக பாவித்து எல்லோருக்கும் மரியாதை கொடுத்து அன்புடனும் பழக வேண்டும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பது என்பதை எப்போதும் கடைபிடிக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், கூட்டு தியானம், கூட்டு முயற்சி போன்றவை நல்ல பலனை கொடுக்கும். எப்போதும் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதனால் ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் அழகாகவும் இருக்கும். உடல் தேவைக்கான உணவு, தூக்கம் முதலியவற்றை படிப்படியாக குறைத்து கொள்ள வேண்டும். இதனால் அதிக நேரம் தியானம் செய்வதற்கு கிடைக்கும். சிறு வேலையாக இருந்தாலும் எப்போதும் அந்த வேலை செய்வதற்கு தயாராக வே இருக்க வேண்டும். இரவு பகல் என்று பாராமல் எந்த வேலையாக இருந்தாலும் அவர்களால் முடிந்த வரைக்கும் உதவி கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும். எப்பொழுதும் நடந்து முடிந்ததை பற்றி பேசக்கூடாது. நடக்கப் போவதை மட்டும் ஆலோசிக்க வேண்டும். அவ்வாறு செய்வதனால் எதிர்கால நல்ல முறைப்படி சக்சஸ்ஃபுல் லைஃபாக மாறும். தியானம் ஞானம் எவ்வளவு முக்கியமோ அந்தளவுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் போன்ற சந்தோஷமான நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ள வேண்டும். பிரமிட் ஆசான் தனக்கு தீங் இழைத்தவர்களை பற்றி நினைத்து கவலைப்படாமல் அவர்களை பற்றி நல்ல விதமாகவே நினைத்து நல்ல விதமாகவே பழக வேண்டும். தனக்கு தானே நன்றி கூறுவதோடு தன்னைத்தானே சுயமாக பாராட்டி கொள்ள வேண்டும். அப்போதான் அவங்களுடைய எதிர்காலம் ஃப்யூச்சர் பிளான்ஸ் நல்ல சக்ஸஸ்ஃபுல் லைஃபாக மாற முடியும்.
கம்ப்யூட்டர் டேட்டாபேஸ் போன்று சேமித்து வைக்கப்பட்ட ஆகாஷிக் பதிவுகளிலிருந்து ஆன்மாவானது அந்த அறிவை உபயோகித்து தன்னுடைய உருவத்தை வெளி உலகுக்கு காட்டுகிறது. அதாவது கடவுளாகவோ அரக்கனாகவோ உருவம் எடுப்பதற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு ஒரு சந்தர்ப்பத்திற்கு பிறகு மற்றொரு சந்தர்ப்பம், ஒருவருக்கு பின் அடுத்தவர், ஒரு பந்தத்திற்கு பின் மற்றொரு பந்தம், சுகம் துக்கம் இவற்றில் எதை நாம் கற்க வேண்டுமோ அதற்கான அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுக்கும். இதனால் வாழ்க்கையின் அடுத்த கட்ட செயல் திட்டங்களை மேம்படுத்தவும் மிக உதவியாக இருக்கிறது. இந்த சத்தியத்தை உணர்ந்த ஆன்மாக்கள் தற்போதைய பிறவியில் எதிர்கொள்ளும் மனிதர்களாகட்டும், பிரச்சனைகளாகட்டும், நண்பர்களாகட்டும், உறவு முறைகளாகட்டும், எதுவாக இருந்தாலும் யதார்த்தமாக நடைபெறவில்லை என்பதை தைரியமாக இருக்க பெரும் உதவியாக இருக்கிறது. இதனால் மூத்த ஆன்மாக்கள் தங்களை சேரும் மனிதர்கள் அவரவர் கர்ம வினைப்படியே நடக்கிறார்கள் என்றும் அவர்களுடைய சுய விருப்பத்துடனே இந்த பிறவி எடுத்திரு எடுத்திருக்கிறார்கள் என்பதையும் உறுதி செய்து கொண்டு இவ்வாறு ஒவ்வொரு ஆன்மாவும் அவர்கள் வாழ்வில் வெளிப்படும் ஒவ்வொரு நொடியும் மற்ற மனிதர்கள் மூலமாகவும் சங்கடங்கள் மூலமாகவும் கற்றுக்கொள்ளும் அனுபவ பாடத்தை முற்பிறப்பு பாடங்களோடு கம்பேர் செய்து அனலைஸ் செய்து மேலும் வலுவாக முன்னு முன்னேறி செல்கிறார்கள். எனவே ஆன்மீக சக்திகளால் பெறப்படும் பௌதிக பரிசுகளோடு சந்தோஷப்பட்டு அங்கேயே நின்று விடாமல் மேலும் வாழ்க்கையை மெருகூட்டி முன்னேறி செல்வதுதான் உண்மையான சிறந்த ஆன்மீகவாதி ஆவார். இதனால் முதிர்ந்த ஆத்மாக்கள் தங்களை சேரும் மனிதர்கள் அவரவர் கர்ம வினைப்படியே பிறந்துள்ளனர் என்றும் அவரவர் சுய விருப்பத்துடனே தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் என்பதையும் புரிந்து கொண்டு நிபந்தனையற்ற அன்பு நிறைந்த வாழ்வை சந்தோஷமாக மனநிறைவுடன் திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறார்கள். எட்கார் கேஷியின் ஆகாஷிக் பத் பதிவுகளின் ஒரு பகுதியை உங்களுடன் ஷேர் செய்து கொண்டேன். திரு பத்ரிஜி சார் அவர்கள் கொடுத்த பதிமூன்று கோட்பாடுகளை கண்டிப்பாக நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். வாய்ப்பளித்த PMC Tamil சேனலுக்கு மிகவும் நன்றி.